நீங்க என்ன எங்க வீட்டுக்குள்ள வந்து செக் பண்றது? எங்க வீட்டுக்குள்ள உங்களை விடணும் அப்படின்னா நான் உங்களை செக் பண்ணிட்டு தான் உள்ள விடுவேன். இப்படி வந்து ஃபெலிக்ஸ் அவர்களோட மனைவி வந்து போலீசார்கிட்ட பேசினதான் மிகப்பெரிய பேசு பொருளா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் தான் savukku shankar அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாதாங்க. இவரை வந்து தேனியில ஒரு பெண் காவலரை பத்தி அவதூறா பேசிட்டாரு அப்படின்றதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணாங்க. இவரை தொடர்ந்து வந்து இவர் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு பாத்தீங்களா, அந்த இன்டர்வியூ வந்து யூடியூப்ல இருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான நடவடிக்கையில எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது savukku shankar அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம கடந்த 10ஆம் தேதி வந்து சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்திருப்பாங்க பாத்தீங்களா, அவரை ஃபெலிக்ஸ் அப்படின்றவரையும் கடந்த 10ஆம் தேதி வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப இதை தொடர்ந்து என்ன இருக்குன்னா, ஃபெலிக்ஸ் அவர்களோட வீட்டுல வந்து சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில இருந்து போலீசார் வந்து கிளம்பி போய் சென்னை நுங்கம்பாக்கத்துல உள்ள அவரோட வீட்டு கதவை வந்து தட்டியிருக்காங்க. தட்டின உடனே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபெலிக்ஸோட மனைவி வெளியே வந்து போலீசார் கிட்ட மிகப்பெரிய வாக்குவாதம் வந்து பண்ணிருக்காங்க. என்ன நீங்க, நான் வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சு அரை மணி நேரம் கூட ஆகல, கரெக்டா இத்தனை தடவை பெல் அடிச்சு கதவை வந்து தட்டுறீங்க, நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல எங்களுக்கு கோர்ட் ஆர்டர், உங்களோட வீட்டை வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு, அதை தான் நாங்க வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா என்னதான் போலீசார் சொன்னாலும் ஃபெலிக்ஸோட மனைவி வந்து அதை கேட்கவே இல்லைங்க. நான் உங்களெல்லாம் அவ்வளவு ஈஸியா உள்ள விட மாட்டேன், நீங்க எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ள போக போறீங்களா, எத்தனை பேர் வந்து வீட்டுக்குள்ள போக போறீங்க, 6 பேரா, 6 பேர்ல வந்து எத்தனை பேர் பெண் போலீசார், எத்தனை பேர் ஆண் போலீசாரு, உங்க எல்லாரையும் நான் தரவா செக் பண்ணிட்டு தான் நான் வந்து உள்ள விடுவேன், நான் உங்களை சும்மாலாம் வந்து விட மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உடனே இதுக்கு வந்து அங்குள்ள போலீசார் வந்து என்ன விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, ஏன் இந்த மாதிரி பயப்படுறீங்க, நான் உங்க வீட்டுல இருந்து ஒண்ணும் நான் எடுத்துட்டுலாம் வந்து நாங்க போக மாட்டோம், நீங்களும் நான் செக் பண்ணும்போது கூட வந்து இருக்கலாம், இப்படிலாம் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு அவங்க சொன்ன பதில் தாங்க ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எதை எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போக மாட்டீங்க, ஆனா எங்க வீட்டுல வந்து சோதனை அப்படின்ற பேர்ல எதையாவது வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கு யார் பதில் சொல்றது, உங்களை பத்தி நல்லா தெரியும், அதனால நான் கேர்ஃபுல்லா தான் எல்லாத்தையும் உள்ள விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கங்க. இவங்க இந்த மாதிரி சொன்னதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஏன்னா savukku shankar அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவரோட வீட்டுல வந்து கஞ்சா இருக்கு, இவர் வந்து கஞ்சா வந்து யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு கூட சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாங்க. இவர் வந்து ஒரு பெண் காவலரை பத்தி தப்பா பேசிட்டாரு, கொஞ்சம் வந்து ஓவரா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றது வந்து வேற. ஆனா சவுக்கு சங்கரை வேணும்னே வந்து அவருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், அவரை அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாங்க.
இப்ப இதை தொடர்ந்துதான் ஃபெலிக்ஸோட மனைவி வந்து நான் இந்த விஷயத்துல தெளிவா வந்து இருப்பேன், நான் உங்களை செக் பண்ணிட்டு தான் வந்து உள்ள விடுவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போலீசார் கூட விவாதம் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஃபெலிக்ஸோட மனைவி பண்ணது சரியான விஷயம், அவங்க மட்டும் அந்த மாதிரி போலீசார் எதிர்க்கல அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு உள்ள வந்து செக் பண்றேன் அப்படின்ற பேர்ல என்ன வேணா வந்து பண்ணுவாங்க. உண்மையில போல்டா வந்து போலீசார்கிட்ட இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க அப்படின்னா ஃபெலிக்ஸோட மனைவி வந்து பாராட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ஒரு சில பேர் என்ன வந்து சொல்றாங்கன்னா, ஏன்பா போலீஸ் போய் தேவையில்லாம அந்த மாதிரி வந்து அவங்க வீட்டுல ஏதாவது வந்து வைப்பாங்களா, இருந்தாலும் அவங்க போலீஸை ரொம்ப தான் வந்து அரட்டுறாங்க, இது வந்து தப்பு இல்லையா, போலீஸ் அவங்களோட வேலையை வந்து செய்ய விடணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஃபெலிக்ஸோட மனைவியை வந்து விமர்சனம் பண்றாங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.